Hello viewers, welcome to Thagaval Pazhagalam. இயற்கைங்கிறது பல அதிசயங்களை உள்ளடக்கி இருக்கு. அப்படி இருக்கிற அதிசயங்களை மனிதர்கள் ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சு அதை பார்த்து வியந்துட்டு வராங்க. அப்படி ஒரு அதிசயம் தான் நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்க கரையான் புற்றுகள். இந்த கரையான் புற்றுகள் பிரேசில் நாட்டோட வடகிழக்கு பகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த புற்றுகள் 10 அடி உயரம், 30 அடி அகலம் கொண்டதா இருக்கு. இது ஏறக்குறைய 88,000 சதுர மைல் பரப்பளவுல பறந்து விரிஞ்சு காணப்படுது. இந்த அளவு மின்சோட்டா மற்றும் நியூயார்க் நகரங்களோட பரப்பளவுக்கு சமமானதா இருக்கு. இதைய கண்டறிஞ்சவர் பூச்சியியல் ஆய்வாளரான ஸ்டீபன் ஜே மார்டின் என்பவர். இவர் தேனீக்கள் பற்றி ஆராய்ந்து கொண்டிருக்கும் பொழுது குன்று குன்றா காட்சியளிக்கக்கூடிய இந்த கரையான் புற்றுகளை கண்டறிஞ்சிருக்காரு. இந்த இடத்தை ஒரு நகரம் போல கற்பனை செய்து கொள்ளுங்கள். அப்படி செய்து பார்த்தால் இது மாதிரி ஒரு நகரத்தை மனிதனால் உருவாக்க முடியாது அப்படின்னு ஸ்டீபன் ஜே மார்டின் வியந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த கரையான் புற்றுகள் அனைத்துமே பர்ஃபெக்டா காற்று போகும் வசதியோட உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு மாபெரும் கட்டிடத்தோட பிளான் மாதிரி பர்ஃபெக்டா கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த புற்றுகளுக்கு இடைப்பட்ட இடைவெளி கச்சிதமா அமைஞ்சிருக்கு. இதுல ஒரு சில புற்றுகள் 4 அடியிலிருந்து 5 அடி உயரம்னு சரியான அளவுல அமைஞ்சிருக்கு. மேலும் பழைய புற்றுக்கள்ல கரையான்கள் வசிக்கிறது இல்ல. கிளைமேட் சேஞ்ச் காரணத்தினால காடுகள் அழிந்ததால இந்த புற்றுகள் கூகுள் எர்த்துல அடையாளம் காணப்பட்டிருக்கு. இந்த புற்றுகளோட வயதை கதிர்வீச்சு முறையில கண்டறிஞ்ச போது 3800 ஆண்டுகள்னு முடிவுகள் வந்திருக்கு. இதை பார்த்த ஆராய்ச்சியாளர்கள் ஆச்சரியமா இருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் பல அதிசயங்கள் ஆச்சரியங்கள் இன்னமும் பூமியில காணப்பட்டுட்டே தான் இருக்கு. அது ஆராய்ச்சியாளர்கள் ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு பெரிய கரையான் புற்றை பார்த்திருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுல நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற புற்றுல கரையான் இருக்கோ இல்லையோ நிச்சயம் இவனை நீங்க பார்க்கலாம். இது போன்ற தகவல்களுக்கு தகவல் பழகலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்த தகவலோட அடுத்த வீடியோல பார்ப்போம்.